முதல் வாசகம். இயேசுவின் மீது வைக்கும் நம்பிக்கையின் வாயிலாகவே எவரும் கடவுளுக்கு ஏற்புடையவராக முடியும். திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 21-30 வரை. சகோதர சகோதரிகளே, கடவுள் மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் செயலுக்கும் திருச்சட்டத்திற்கும் தொடர்பில்லை என்பது வெளியாக்கப்பட்டுள்ளது. திருச்சட்டமும் இறைவாக்குகளும் இதற்கு சான்று பகர்கின்றன. இயேசு கிறிஸ்துவின் மீது கொள்ளும் நம்பிக்கையின் வாயிலாக கடவுள் மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்குகிறார். நம்பிக்கை கொள்வோர் அனைவருமே அவர் ஏற்புடையவராக்குகிறார். இவர் வேறுபாடு காட்டுவதில்லை. ஏனெனில் எல்லாருமே பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயினர். ஆயினும் அனைவரும் கிறிஸ்து இயேசு நிறைவேற்றிய மீட்பு செயலின் மூலம் கடவுளுடைய அருளால் இலவசமாய் அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்படுகின்றனர். இரத்தம் சிந்தி மனிதருடைய பாவத்திற்கு கழுவாய் ஆகுமாறு இயேசுவை கடவுள் நியமித்தார். அவரிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவே அவ்வாறு செய்தார். கடவுள் கடந்த காலத்தில் மனிதர் செய்த பாவங்களை கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டார். இவ்வாறு மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் முறையை அவர் காட்டினார். இக்காலத்தில் தமது நீதியை கடவுள் பொறுமையோடு காட்டி வருகிறார். ஆம், அவர் நீதியுள்ளவர். இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்வோரை தமக்கு ஏற்புடையவராக்கி வருகிறார். அப்படி இருக்க பெருமை பாராட்ட இடமேது? இடமில்லை. எந்த அடிப்படையில் பெருமை பாராட்ட இடமில்லை? செயல்களின் அடிப்படையிலா? இல்லை, நம்பிக்கையின் அடிப்படையில்தான். ஏனெனில் திருச்சட்டம் சார்ந்த செயல்களால் அல்ல, இயேசுவின் மீது வைக்கும் நம்பிக்கையின் வாயிலாகவே எவரும் கடவுளுக்கு ஏற்புடையவராக முடியும் என கருதுகிறோம். கடவுள் யூதருக்கு மட்டுமா கடவுள்? பிறர் இனத்தாருக்கும் அவர் கடவுள் அல்லவா? ஆம், பிறர் இனத்தாருக்கும் அவரே கடவுள். ஏனெனில் கடவுள் ஒருவரே. விருத்த சேதனம் பெற்றவர்களாயினும் விருத்த சேதனம் பெறாதவர்களாயினும் இயேசுவின் மீது கொள்ளும் நம்பிக்கையின் அடிப்படையில் யாவரும் கடவுள் நமக்கு ஏற்புடையவராக்குகிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். ஆபேலின் இரத்தம் முதல் சக்கேரியாவின் இரத்தம் வரை இறைவாக்கினர் அனைவரின் இரத்தத்திற்காக கணக்கெடுக்கப்படும். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 47-54 வரை. அக்காலத்தில் இயேசு கூறியது: ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினருக்கு நினைவு சின்னங்கள் எழுப்புகிறீர்கள். ஆனால் அவர்களை கொலை செய்தவர்கள் உங்கள் மூதாதையர்களே. உங்கள் மூதாதையரின் செயல்களுக்கு நீங்கள் சாட்சிகளாய் இருக்கிறீர்கள். அவருக்கு உடன்பட்டும் இருக்கிறீர்கள். அவர்கள் கொலை செய்தார்கள், நீங்கள் நினைவு சின்னம் எழுப்புகிறீர்கள். இதை முன்னிட்டே கடவுளின் ஞானம் இவ்வாறு கூறுகிறது: நான் அவர்களிடம் இறைவாக்கினரையும் திருத்தூதரையும் அனுப்புவேன். அவர்கள் சிலரை கொலை செய்வார்கள், சிலரை துன்புறுத்துவார்கள். ஆபேலின் இரத்தம் முதல் பலிபீடத்திற்கும் தூயகத்திற்கும் நடுவே சிந்தப்பட்ட சக்கேரியாவின் இரத்தம் வரை உலகம் தோன்றியதிலிருந்து சிந்தப்பட்ட இறைவாக்கினர் அனைவரின் இரத்தத்திற்காக இந்த தலைமுறையினரிடம் கணக்கெடுக்கப்படும். ஆம், நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த தலைமுறையினரிடம் கணக்கெடுக்கப்படும். ஐயோ திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கு கேடு! ஏனெனில் அறிவு களஞ்சியத்தின் திறவுகோலை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். நீங்களும் நுழைவதில்லை, நுழைவோரையும் தடுக்கிறீர்கள். இயேசு அங்கிருந்து புறப்பட்டபோது மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் பகைமை உணர்வு மிகுந்தவராய் அவரது பேச்சில் அவரை சிக்க வைக்குமாறு பல கேள்விகளை கேட்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இரட்சகருடைய மாதாவே என்கிற புகழ் வரியை இந்த நாளில் சிந்திப்போம். பிரியமானவர்களே, பாவிகளாக இருக்கிற நம்மை நம்முடைய பாவத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக, ரட்சிப்பதற்காக ஆண்டவராய கடவுள் தம் ஒரே மகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இவ்வுலகிற்கு அனுப்புகின்றார். அன்னை மரியா வழியாக ஆண்டவர் இயேசு இந்த மண்ணுலகில் பிறப்பெடுக்கின்றார். மறைந்த திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் மிக அருமையாக சொல்லுவார், ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்த அன்னை மரியா மீட்பரின் தாய், இரட்சகரின் தாய் என்று சொல்லுவார். அப்படி என்றால் மீட்பராய் இருக்கின்ற, இரட்சகராய் இருக்கின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த அன்னை மரியா போற்றுதலுக்குரியவர், பாராட்டுக்குரியவர், வாழ்த்துக்குரியவர். அன்பார்ந்தவர்களே, ஒரு மரத்தினுடைய கனியை, ஒரு மரத்தை அதனுடைய கனியை வைத்து நாம் முடிவு செய்து விடலாம். நல்ல கனி தருகிறது என்றால் நல்ல மரம், கெட்ட கனி தருகிறது, கசக்கின்ற கனியை தருகிறது என்றால் அது கெட்ட மரம். ஆண்டவர் இயேசு ஒரு உன்னதமான பண்பான ஒரு கனியாக இருக்கிறார். அவரை பெற்றெடுத்த அன்னை மரியா உண்மையில் மிக உயர்ந்த பண்பான மரமாக இருக்கின்றார். அப்படி என்றால் அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாவை விடுத்துவிட்டு நம்முடைய மீட்பை நாம் சிந்திக்க முடியாது. எந்த அளவுக்கு ஆண்டவர் இயேசு மிக முக்கியமானவராக கருதப்படுகிறாரோ அதே போன்று அன்னை மரியாவும் மிக முக்கியமானவராக, மீட்பின் திட்டத்தில் தன்னை முழுவதுமாக இணைத்த ஒரு பெண்மணியாக அன்னை மரியா விளங்குகின்றார். ஆகவே இந்த நாளில் நாம் ஆழமாய் சிந்திப்போம் அன்புக்குரியவர்களே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போலவே ஆண்டவர் அன்னை மரியா மீட்பு வரலாற்றில் மிக முக்கியத்துவம் பெறுகிறார். அப்படி என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த அன்னை மரியா மீட்பரின் தாய், இரட்சகரின் தாய் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. ஆக இந்த நாளில் உணர்ந்து பார்ப்போம். இரட்சகருடைய மாதாவாக இருக்கிற அன்னை மரியா நம்முடைய மீட்பு திட்ட பயணத்தில் முழு பங்காற்றுகிறார். அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்கிற அந்த இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிற பாடம் இதுதான். ஒரு புதுமை செய்வதற்கு, ஒரு வல்ல செயல் செய்வதற்கு அன்னை மரியாவினுடைய உயரிய உன்னதமான பரிந்துரை மிக தேவைப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய முதல் புதுமையை செய்வதற்கு அன்னை மரியா மிகப்பெரிய ஒரு பங்காற்றுகிறார். அப்படி என்றால் ஆண்டவர் இயேசுவினுடைய மீட்பு பயண திட்டத்தில் அவரும் மிகப்பெரிய பங்காற்றுகிறார். அந்த வகையில் அன்னை மரியாவை இரட்சகருடைய மாதாவே என்று சொல்வதில் மிக ஆழமான அர்த்தம் உள்ளது, பொருத்தம் உள்ளது. மன்றாடுவோமாக. அன்பார்ந்த மன்றாடுவோமாக. அன்பே உருவான இறைவா, இந்த நாளில் இரட்சகருடைய மாதாவே என்ற புகழ்வரியை சிந்திக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி இறையாட்சி பணிக்கு அவரை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து மீட்பு பயண திட்டத்தில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்ட அன்னை மரியா இரட்சகருடைய மாதா என்று உணர்கின்ற இந்த வேளையில் ஆண்டவரே, அந்த அன்னையினுடைய பரிந்துரை வழியாக எங்களை காத்தருளும். நாங்களும் அவரை எங்களுடைய தாயாக, எங்களுடைய மீட்பரின் தாயாக ஏற்று அவரினுடைய சொற்படி வாழ எங்களை பயிற்றுவித்தருளும். எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.
இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.